Welcome to studio news. இருக்காமே யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேரோட சசிகலா வந்து பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர்கிட்ட பேசி எப்படியாச்சும் பொதுக்குழு கூட்டின்றல முடிவாக இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அதே மாதிரி வந்து தினகரன் சந்திப்பு நடந்துச்சு. ஸோ தேர்தல் முன்னாடி கூட சந்திப்பு நடக்கல, தேர்தல் முடிஞ்சோடனே சந்திப்பு நடந்திருக்கு. ஸோ ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா பொறுத்துருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி டெல்லி மேடம் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பேருமே டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா மிகப்பெரிய ஒரு கோவத்தில் இருக்காங்க. என்ன டெல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக முடிவு எடுக்கும் பார்த்தோம், பட் எந்த ஒரு சாதகமே பண்ண மாதிரி இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்த மாதிரி இல்லைன்ற மாதிரி 3 பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அந்த தேர்தல் கவனிக்க அவங்களுக்கு சரியாக இருக்குது. டெல்லி மேடம் 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெண்டர் முறைகேடு இதெல்லாம் தூசி திரி எழுதி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலாவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குன்றாங்க அந்த பொதுக்குழு கூட்டுறதுக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு நடக்கிற டைம் எல்லாரையும் வர வச்சு ப்ரெசென்ட் ஆக்கிற வைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சசிகலா எண்ணமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஒத்துக்கலைன்னா அவருக்கு கட்சியை விட்டு நீக்கிட்டு அவர் தவிர்த்து எல்லாருமே இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சசிகலா பொதுச்செயலாளராகவும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணை பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு கொஞ்சம் கேப் விட்டு தான் நடக்குன்றாங்க. கொங்கு மண்டலம் சேர்ந்த நிறைய பேர் உறுப்பினர்களை, அந்த பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்களை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டெல்லி ஆதரவோட களமிறங்குறாங்க. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை உண்டாக்குன்றாங்க. இந்த 6 மாசத்துல எடப்பாடி பழனிசாமியோட அரசியலில் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வரும்ன்றாங்க. அதிமுகவில் ஓபிஎஸ் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 2 நாள் அப்படி பேட்டி கொடுத்துருந்தாரு. 6 மாதத்துக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமியே கட்சியில் இருப்பாரா இல்லைன்ற ஒரு சந்தேகம் தான் இப்பயும் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.